எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபுல் வீக் vlog தாங்க இது. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 4:50 ஆகுது. ஸ்கூலுக்கு பாப்பாவை எழுப்பணும். ஸோ அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டேன். பட்டர், எக்கு, பாஸ்தா, கேரட் இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. 6 மணிக்கெலாம் வந்து பஸ் ஏற்றி விட்டாச்சு பாப்பாவை. விட்டுட்டு நானும் ரகுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டீ ஷாப் இருக்குது. அங்கே போயிட்டு வீட்டில் மில்க் இருக்குது, இருந்தாலும் ஒரு சும்மா குட்டி டிரைவ் மாதிரி போயிட்டு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மதியானம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரச சாதமும் சங்கரா மீன் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். சங்கரா மீன் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த குட்டியில் உள்ள டேஸ்ட் வந்து பெருசில் இருக்காது அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மாவு மாதிரியும் மண்ணு மாதிரியும் தான் இருந்துச்சு. கடையிலே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சும்மா நான் நடுவில் கோடு போட்டுட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஃபிஷ்ஷு ஃப்ரை ஆகிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சாச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் ரசத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு மொத்தம் 3 அடுப்பில் மூணுத்தையும் வச்சுட்டு கடகடகடன்னு வேலையை முடிச்சாச்சு. சமையல்லாம் ஒரு 2 மணியை போலேயே முடிஞ்சிருச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நானும் பாப்பாவும் நல்லா தூங்கியாச்சு. சாயங்காலம் ரகு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். ஒரு யூடியூப் சேனல் பார்த்துருந்தாங்க. அவங்க வீடு ஃபுல்லாக செடி வச்சுருந்தாங்க. நானும் போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய செடி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது சரியாக தண்ணி ஊற்றலையோ என்னமோ தெரில, செத்து போச்சு எல்லாமே. அதனால் இனிமேல் ஒரிஜினல் செடியே வாங்கக்கூடாதுன்னு ஆர்டிஃபிஷியல் செடி ஏதாவது வாங்குவோன்னு பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பட் அந்த யூடியூப் சேனல் பார்த்தோன்னே எனக்கும் இந்த மணி பிளானட் மேலே ஆசை வந்துருச்சு. நார்மலாக எனக்கும் மணி பிளானட்டுக்கும் ஆகவே ஆகாது, இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஒரு பேக் பார்த்திங்கன்னா 20 கிராம்ஸ். செடி வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரைடு சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். நெக்ஸ்ட் டே பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் மாட்டணும்ல. ஸோ அதனால் வீடெல்லாம் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணி ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அந்த செடி அப்படியே ஹேங் பண்ணி வச்சுருந்தேன். வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலையில் அப்படியே ரொம்ப ப்ளசன்டபுளாக இருந்துச்சு, க்ரீனரியாக இருந்துச்சு அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் இந்த ஸ்னேக் பிளான்ட் பார்த்திங்கன்னா நான் ஒரு கடையில் சாப்பிட போயிருந்தப்போ ஒரே ஒரு கிளை பறிச்சிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன், போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் அந்த பவுல் பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில்லே ஆகலை. ஸோ அதனால் நானே என்ன பண்ணேன், பேப்பரில் அந்த இலை மாதிரி வரைஞ்சி அதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு அப்படியே நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருந்துச்சு.
நீங்கள் யாராவது அதை கண்டுபிடிச்சிங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க ஆஃபீஸு, ஒருத்தவங்க ஸ்கூலு, ரெண்டு பேருமே போயிட்டதுக்கப்புறம் வீட்டில் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றோம். பட் ஆனால் எனக்கு சரியான போர் அடிக்குது. சரி நல்லா ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தாலும் அப்போ தான் இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தாங்க அன்றைக்கி ஆராத்யாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் தூங்கக்கூட இல்லை, ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் ரெஸ்ட்லாம் எடுக்கல, வீட்டில் இருந்த ஃபுல் வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருந்தேன். இப்போ வேறு விநாயகர் சதுர்த்திலாம் வருதா, ஸோ அதனால் சாமி ரூம் எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சாமி திங்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பொட்டு மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு அதையும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். நான் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் எனக்கு இந்த சாமி ஜாமான் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தாங்க வருமே. நான் இத்தனைக்கும் சிப்பு போட்டு தான் அதை வாஷ் பண்ணுவேன். அடுத்த வாட்டி ஊர்லேருந்து வரும்போது தான் பீதாம்பரி எல்லாமே வாங்கிட்டு வரணும். ஸோ சாமி ரூமை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது பெட்ரூமையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். என் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோண்டு பிளேஸ் இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஷெல்ஃப் மாதிரி வாங்கிட்டு பேண்ட்ரி யூனிட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி மீந்து போனதெல்லாம் இந்த மாதிரி கிளிப்பு போட்டு எல்லா இடத்துலையும் அப்படியே வச்சுருப்பேன். அடுத்து அன்னைக்கு லஞ்ச் என்ன பண்ணியிருந்தேன்னா, இவ்வளோ வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டேன்னா ஸோ அதனால் சிம்பிளாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ட்டு பன்னீர் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு அப்படியே ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு கீ ரைஸ் பண்ணியிருந்தேன். கீ ரைஸ் மீன்ஸ் இதில் வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் சோயா பன், பட்டாணி இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நிறைய கீ விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கீ ரைஸ் மாதிரி பண்ணிட்டேன். UAEயில் பார்த்திங்கன்னா ஒரு சில கடைகளுக்கெலாம் நான் போகவே கூடாதுன்னு நினைப்பேன். பட் மந்த்லி ஏதாவது ஒரு டைமாவது அந்த கடைக்கு போயிடுவேன். போய் அங்கே ஒரு 100 ரூபாய் மொய் வச்சுட்டு தான் திரும்பி வருவேன். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நான் எங்கே போயிருந்தேன்னா வாவ் ஷாப் தாங்க போயிருந்தேன். இப்போ ரீசெண்டாக இந்த கடை திறந்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு, ரொம்ப சீப்பான ப்ரைஸு, எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சோப்புலாம் வச்சுருந்தாங்க, கலர் கலராக அழகழகாக இருந்துச்சு. இப்போ நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்றத காமிக்கிறேன். ரொம்ப நாளாக என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த இந்த மக்கு ஹோல்டர் வாங்கியிருந்தேன். ரொம்ப சீப்பாக போட்டிருந்தாங்க, 5 dirhams தான். ஸோ அதனால் அது ஒன்று வாங்கியிருந்தேன். ஊருக்கு போகும்போது கூட அழகாக கழட்டி எடுத்து வச்சுட்டு போயிடலாம், வெயிட்டும் அவ்வளோவா இருக்காது. ஸோ அப்புறம் இந்த செட் ஆஃப் பாக்ஸ் வாங்கினேன், கொஞ்சம் இந்த சுகரு, சால்ட்டு இதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்காக. ஏன்னா கண்ணாடியில் வச்சுருந்தேன்னா அது உடஞ்சி போயிடுது சீக்கிரமாக, மனசும் ரொம்ப கஷ்டமாக இருக்கா. ஸோ அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கினேன். டீச்சர்ஸ் டே வருதா, ஸோ அதனால் ஆராத்யாவோட டீச்சருக்கு கொடுத்து அனுப்பலான்ட்டு இந்த கிஃப்ட் ஒன்று வாங்கியிருந்தேன்.
லாண்ட்ரி பேக் வாங்கியிருந்தேன். இதுவுமே ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம், அழகாக இப்படி மடக்கி வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் ஆராதியா கொஞ்சம் விளையாட்டு ஜாமான்லாம் நிறையா வாங்கியிருந்தாங்க. அப்புறம் நார்மலாக வீட்டுக்கு க்ரோசரிஸ் வாங்கியிருந்தேன். என்னென்ன வாங்கியிருந்தேன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஐஸ்கிரீம், சாக்லேட், தயிர், பன்னீர், பன்னு, ஜாங்கிரி, சாக்லேட் நிறையா வாங்கியிருந்தேன். அப்புறம் பிஸ்கெட் பாக்ஸு, சாமிக்கு படைக்கிற வத்தி, பூஸ்ட்டு, பால். இந்த சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மிக்சர், ஜூஸு இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் மஸ்க் மெலன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தேன் 2 பாக்ஸு. அவ்வளோதான், vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ மொக்கையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.